அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, புரட்டாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் புரட்டாசி மாதத்தில் உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடும் சூட்சமம். நமது சேனலில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கோலம் போட ஒரு சூட்சமம் சொல்லித்தரோம். எதற்காகனா அந்த மாதத்திற்குரிய முழுமையான பலன்கள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கணும், அனைத்து தெய்வங்களின் அருளும் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சூட்சமம் சொல்லித்தரப்படுகின்றது. அந்த வகையில் புரட்டாசி மாதத்திற்கான சூட்சமம். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அருமையான அறிவிப்பு. அன்பான சொந்தங்களே, நவராத்திரி ரொம்ப அற்புதமான ஒன்பது நாட்கள். முப்பெரும் தேவியரின் பரிபூர்ணமான அருளை பெற நாம் வழிபாடு செய்ய வேண்டிய புனிதமான நாள். இந்த ஆண்டு நவராத்திரி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒன்பது நாட்களும் மிக சிறப்பாக வீட்டில் பூஜை செய்யுங்கள். இந்த வருடம் நமது வீட்டில் கூடுதலாக நாம் விளக்கு பூஜை செய்ய போகின்றோம். ஒன்பது நாட்களும் மிக எளிமையாக தினமும் ஒரு பத்து நிமிடம் நான் சொல்லும் முறைப்படி உங்கள் வீட்டில் இருக்கும் விளக்கை வைத்து விளக்கு பூஜை செய்தால் மிக சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் அடையலாம். இதை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். ஒன்பது நாட்கள் விளக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், பத்தாம் நாள் விளக்கு பூஜை எப்படி நிறைவு செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவான தமிழில் எளிமையாக சொல்லித்தரப்போகின்றேன். சூழ்நிலையின் காரணமாக விளக்கு பூஜை இடையே செய்ய முடியாதவர்கள், நவராத்திரி பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்வது என்பதையும் இந்த குழுவில் சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. சேவை கட்டணம் உண்டு. இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மாவின் யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். புரட்டாசி மாதம் உங்கள் வீட்டு வாசலில் தெளிக்கும் தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரம் கலந்து கொள்ளுங்கள். காலை மற்றும் மாலை உங்கள் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிப்பீங்கள்ல, அந்த தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரம் கலந்து தினமும் தெளிக்க வேண்டும். இது முதல் சூட்சமம். அடுத்த சூட்சமம், புரட்டாசி மாதம் வீட்டு வாசலில் கோலம் போடும் பொழுது அந்த கோலத்திற்கு மஞ்சள் நிற வர்ணங்கள் மஞ்சள் நிற வர்ணங்கள் பூசுங்கள். முழுமையாக மஞ்சள் நிறம் பூசணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு இடத்த மஞ்சள் நிற வர்ணம் பூசுங்க, அல்லது மஞ்சள் பொடி சிறிது கோலத்தின் நடுவே தூவி விடுங்கள். அற்புதமான பெருமாளின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல புரட்டாசி மாதத்தில் கோலத்தின் நடுவே மஞ்சள் நிற பூக்கள் வைப்பது மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்றுத்தரும். இதுதான் புரட்டாசி மாதத்தின் கோலம் போடும் சூட்சமம். சரி, பல சகோதர சகோதரிகள் நேற்றிலிருந்து இந்த கேள்வி என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. சுவாமி, Mahalaya Paksha ஆரம்பிக்குது பதினெட்டாம் தேதி முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை வரை மொத்தம் இந்த பதினைந்து நாட்களும் நமது வீட்டு வாசலில் கோலம் போடலாமா? சென்ற ஆண்டு நான் தந்திருக்கக்கூடிய பதிவுகளிலே இதுக்கு நான் பதில் தந்திருக்கேன். இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் பல புதியவர்கள் சேரும் காரணத்தினால் இதற்கான பதிலும் இந்த ஆடியோவில் சொல்லுகின்றேன். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாளய பட்சம் ஆரம்பித்து ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மகாளயபட்ச காலம், இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை. ஆக இந்த பதினைந்து வா நாட்களும் உங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்கள். இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். சுவாமி, இந்த மகாளயபட்ச காலத்தில் வீட்டு தெய்வத்திற்கு நம்ம பூஜைகள்லாம் செய்வோம், அப்போது கோலம் போடாமல் இருந்தால் அது வந்து மங்களத்தன்மை இல்லாமல் இருக்கும் என்ற ஒரு சந்தேகம் வரும் அல்லவா? அதற்கு பதில், உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்துக்கு கீழே நீங்கள் கோலம் போடுறதை போட்டுக்கோங்க. வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் மகாளய பட்ச காலம் நம்முடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்கள் நம்மை பார்க்க வருவதாக ஒரு ஐதீகம், நம்மை தேடி வருவதாக ஒரு ஐதீகம். எனவே இந்த மகாளய பட்ச காலத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் என்று நமது முன்னோர்களும் பல ஆன்மீக குருமார்களும் வழிகாட்டியிருக்காங்க. அதை நாம் பின்பற்றும் பொழுது நமது குடும்பத்திற்கு நல்லது நடக்கும் என்றே இந்த ஆடியோவை உங்களுக்கு பதிவிடுகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் கோலம் போடும் சூட்சமமும், புரட்டாசி மாதத்தில் எப்போ கோலம் போடக்கூடாது அப்படிங்கிற அந்த அற்புதமான தெளிவும் இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பான சொந்தங்களே, மகாலய அமாவாசை ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. நம்முடன் வாழ்ந்து இறந்தவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். நமது அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையும் இறந்த முன்னோர்களுக்காக அதர்வண வேத முறைப்படி ஆத்மசாந்தி பூஜை செய்வது வழக்கம். இந்த ஆண்டு ஆத்மசாந்தி பூஜை, மோட்சசாந்தி பூஜை இரண்டும் காசி மயானக்கரையில் நடப்பதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் ஒரு தகவல், இந்த மகாளயபட்ச காலத்தில் தினமும் ஒருவருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும். மகாலய அமாவாசை மிக சிறப்பாக அன்னதானம் செய்யுங்கள். நமது அன்னசேவா குழுவிற்கு முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.